வடமராட்சி வடக்கு சமாசத்தின் உபதலைவர். இன்றைக்கு கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் மக்களுக்கு சில பொய்யான தகவல்களை சொல்லி ஒரு கடற்தொழிலை சரியான முறையில மேம்படுத்த தெரியாமல் கடற்தொழில் அமைச்சர் என்ற போர்வையில இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறார். கடற்தொழில் அமைச்சர் என்ன வசனம் சொன்னவர் என்று சொன்னால், ஜனாதிபதி வர்றார், வந்து செம்மணியை பார்வையிடுவார் என்று சொல்லி ஒரு பொய்யான வசனம். அந்த செம்மணி ரோட்டால போன ஜனாதிபதி செம்மணி எட்டி பார்க்கல, திரும்பி பார்க்கல, அதால போனவர். ஒரு விஷயம் செய்து ஜனாதிபதி வந்து ஒரு விஷயம் செய்திருக்காருன்னு சொன்னால், இந்த பாஸ்போர்ட் காரியாலயம் திறந்து வச்சது உண்மையாக அது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் ஜனாதிபதி இந்த மட்டத்தில் எங்களை இந்த கடத்தொழில் பிரச்சனைகள் போய் போச்சோ போகலையோன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் வந்து இன்றைக்கு இந்த கடல் நாசமா போய் கொண்டிருக்குது, இந்த கடலை பற்றி சிந்தனை இல்லை, இந்த கடத்தொழில் மக்களை பற்றி சிந்தனை இல்லை, ஆனால் என்ன நோயெல்லாம் கதைச்சு கொண்டு இருக்கிறார். ஒரு கடத்தொழில் அமைச்சர் கடத்தொழில் அமைச்சர் என்று சொன்னால் உண்மையின்படி இந்த கடத்தொழில் மக்கள் இந்த நிலைமையை அறியணும், கடலை அறியணும், கடல் இந்த வளங்களை அறியணும், அந்த வளங்களை இந்த வளங்களை எப்படி பாதுகாக்கிறேன்னு சொல்லி செயற்படணும். இது ஒன்றுமே இல்லை. கடலை பற்றி கதைக்கிறதும் இல்லை, அதை பற்றி பேசுறதும் இல்லை, நாங்கள் கொடுத்த கடிதங்களுக்கு இதுவரையில பதிலும் இல்லை. தான் ஏதோ ஒரு போக்கில ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறார் கடத்தொழில் அமைச்சர். நாங்கள் என்னத்தை தான் கேட்டாலும் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. இன்றைக்கு உண்மையின்படி எங்களோட கடல் எல்லாம் வந்து பத்திறந்து பாழா போய் கொண்டிருக்கு. கடலில மீன் இனமே இல்லை. இன்றைக்கு வடபகுதி என்றாலும் சரிதான், வட கிழக்கில் என்று சொன்னால் மீன் இனமே இல்லை. இன்றைக்கு மீன் வளம் பெருகணும் என்று சொன்னால் எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கணும். எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கணும் என்று சொன்னால் இந்த உள்ளூரில் இருக்கிற தாங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், உள்ளூரில் இருக்கிற தடை செய்யப்பட்ட தொழிலாத்தை நிப்பாட்டு கொண்டு. உண்மையின்படி இன்றைக்கு வல்லட்டுத்துறையில இருந்து ட்ரோலர்கள் போறது, ஆனால் பெரும்பாலும் போற இல்லை, மீன் இல்லைன்னு போற இல்லை. ஒரு சில ட்ரோலர்கள் போகுது. அதுவும் வந்து இதுக்குள்ள எங்கட கரையில இருந்து ஒரு கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள வந்து தொழில் செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால தொழில் செய்து தான் நீரியல்வளத்துறை ஏதோ ஒரு அனுமதி கொடுத்தோன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால தொழில் செய்யறேன்னு சொன்னால் அந்த இழுவமடி பள்ளம் எங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது. அந்த அளவு தூரத்துல வந்து திருப்பியும் வந்து இந்த கரவழியை வந்து திருப்பியும் இதை நாசமாகி கொண்டிருக்கிறாங்க. இந்த இழுவமடி தொழிலை தடை செய்யுங்கோ தடை செய்யுங்கோன்னு சொல்லி கத்தியும், ஆனால் கடத்தொழில் அமைச்சர்கிட்ட காதிலே அது அந்த ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி கிடக்கு. இதே ஜனாதிபதி வந்து பல்வெட்டுத்துறையில வந்து மக்களுக்கு முன்னால பெரிய வீரவசனம் பேசி போட்டு போனவர் இந்த ஓரிரு மாசத்துல தான் இந்த இழுவமடி தொழில் எல்லாத்தையும் போட்டிங் ரோலர் இழுவமடி தொழிலை தான் நிப்பாட்டி வைக்கிறேன் என்று சொல்லி வீரவசனம் பேசி போட்டு போனவர். இன்றைக்கு வீரவசனம் பேசி போட்டு போய் ஏழு எட்டு மாசம் ஆகுது.
இந்த வல்வெட்டித்துறை மண்ணில வந்து உதயசூரியன் கடற்கரையில உண்மையா வந்து வீரவசனம் பேசுறவர். இதைத்தான் நான் நிப்பாட்டுறேன். நான் இன்றைய வரையும் ஒரு நடைமுறையும் இல்லை, நிப்பாட்டப்படவும் இல்லை. ஆனா எங்களது அரசியல்வாதிகள் ஒரு கேவலங்கட்ட அரசியல்வாதிகள். இன்றைக்கு உண்மையின்படி நாங்கள் அன்றையிலிருந்து இன்றைய வரையும் சொல்றோம், எல்லாரும் ஒன்று சேருங்கோ, ஒரு குடையின் கீழ இல்லைங்கோ, ஒரே குடையின் கீழ எங்களுக்குரிய கோரிக்கைகளை வந்து நாங்கள் எழுதி கொடுத்துட்டு நாங்கள் வந்து வெளியேறோம். நீங்கள் பாராளுமன்றத்தை ஒட்டி கொண்டு கூட கதிரைகளை பிடிச்சு கொண்டு கதிரை ஆசை வழியை வந்து மக்களுக்கு கேடுபட்டாலும் எப்படி போனாலும் என்ன பிரச்சனை என்று சொல்லி நீங்கள் கதிரைக்காக கதிரையை கட்டி பிடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். சுயநல அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சுயநலவாதம், சுய முழுக்க சுயநலவாதம். உங்களுக்கு உங்களுக்குரிய சொத்தை தேர்றீங்களே தவிர மக்களை மக்கள் இந்த நலன் கருதி எதுவுமே செய்யலை. அது இன்னைக்கு எந்த அரசியல்வாதி என்றாலும் சரிதான், உங்களோட உங்களோட சொத்தையும் உங்களோட கூட இருப்பையும் பாதுகாக்கிறதுக்கு அதை இன்னும் கூட கூட சேர்க்கிறதுக்கு தான் நீங்கள் இன்றைக்கு அரசியல் இருக்கிறீர்கள். ஆனா வெகு காலம் இல்லை உங்களுக்கு எல்லாம் மரண அடி அடிக்கிறதுக்கு, மக்கள் அடிக்கிறதுக்கு வெகு காலம் இல்லை. ஒன்று யோசிச்சு பார்த்திருக்கணும், செம்மணியில நடந்த பிரச்சனையை, செம்மணியில நடந்த பிரச்சனையை நீங்கள் சிந்திச்சு பார்த்தால் எல்லா அரசியல்வாதியும் யோசிப்பீர்கள். அதே மாதிரி போன முப்பதாம் தேதி காணாமல் ஆக்கப்பட்ட சர்வதேச தினத்தில இன்றைக்கு மக்கள் பேரழ்ச்சி கொண்டது. அந்த பேரழ்ச்சி உண்மையின்படி அப்ப இப்பதான் எங்களை இந்த சில சில விஷயங்களை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். மக்கள் மக்கள் மயப்படுத்தி மக்கள் போராட்டமாக மாறிக்கொண்டிருக்கு. அன்றைக்கு உண்மையா திலீபன் கண்ட கனவா இருக்கலாம், அன்னைய எண்ணமா இருக்கலாம், எல்லா எண்ணங்களும் வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்பதான் மக்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு உண்மையின்படி மக்கள் கொந்தளிச்சு எழுந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த அரசியல்வாதிகளை தூக்கி எறிகிறதுக்கு வெகு காலம் இல்லை. இன்றைக்கு வடக்கு கிழக்கு உண்மையா எங்களை தமிழ் தேசியம், எங்களை இந்த சுய சுய நிர்ணய உரிமைகளை எங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கோ அதை பற்றி கதைக்கிறதுக்கோ யாருமே இல்லை. அப்ப நாங்கள் ஒரு குடையன்களை ஒரு கட்டமைப்பு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதுக்குள்ளே ஒரு நாங்கள் ஒரு நல்லாட்சியை நல்லா எங்கள் தமிழ் தேசியத்துக்காக எங்களோட சுயநிர்ணய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுக்கணும் என்று சொன்னால் வடக்கு கிழக்கு இணையணும். வடக்கு கிழக்கிலே இருந்து ஒரு குடையன்களை நாங்கள் வரணும். ஒரு கட்டமைப்பை உருவாக்கி நாங்கள் குரல் கொடுத்தா தான் நாங்கள் இனிமேல் இனிமேலும் வரும் காலத்துல வடக்கு கிழக்கிலே நாங்கள் எதையும் சாதிக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி அவர்கள் வாரார், முல்லைத்தீவுக்கு போறார், புதுக்குடியிருப்புக்கு போறார், எல்லா இடம் போறார், போய் கச்சதீவையும் பார்வையிட்டவர், எல்லாத்தையும் பார்வையிட்டார். மண்டதியில வந்து ஒரு விளையாட்டரங்கு, சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கு கொண்டு சொல்லி உருவாக்க போறோம்னு சொல்றாரு. அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான், நாங்கள் இல்லைன்னு சொல்லல. அதே மாதிரி ஏன் இந்த சீமெந்து ஃபேக்டரி உங்களால உருவாக்க முடியல? இன்றைக்கு அந்த தொழிற்சாலையை இன்றைக்கு சீமெந்து தொழிற்சாலையை உருவாக்கினால் எத்தனையோ ஆயிரம் இளம் பிள்ளைகள் இன்றைக்கு படிச்சு போட்டு உண்மையா வேலை இல்லாமலும் அது இல்லாமல் இது மாதிரி தெரியுது. அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கலாம்? ரசாயன தொழிற்சாலை ஏன் உருவாக்கப்பட இல்லை? இன்றைக்கு மயிலடியில் நடந்த கசாஸ் ஆஸ்பத்திரி எங்க? அந்தந்த இடத்துல அதே திருப்பி திருப்பி உருவாக்குறதுக்கு ஏன் உங்களால முடியல? இன்றைக்கு காங்கிரஸ் வந்து காவரை வந்து புனரமைச்சு இன்றைக்கு போக்குவரத்து செய்யலாம். இன்றைக்கு இந்தியாவில இருந்து வந்த போ அந்த படகு இந்தியாவில வந்து கப்பல் படியா பலமாக ஓடுமா இருந்தால் இன்றைக்கு எங்கட மக்கள் இன்றைக்கு அதிலே இருந்து ஏதோ ஒரு லாபம் அடையலாம். எங்கட மக்களுக்கு சில சில வாழ்வாதாரங்கள் கிடைக்கும் அதில். ஏனென்று சொன்னால் நூறு கிலோ சாமான் கொட்டுறது சொன்னா ஒரு போய் இருக்கா நூறு கிலோ சாமான் கொட்டுறதுல இன்றைக்கு இந்த வந்து எங்களுக்கு அத்தியாவசிய சாமான்கள் எவ்வளவு விலை குறையும். இன்றைக்கு எல்லாத்துக்கும் விலை கூடி கொண்டு போகுது. விலை குறைக்கிற பாடு இல்லை. இன்றைக்கு பெட்ரோலுக்கு விலை குறைச்சிருக்கு, டீசலுக்கு விலை குறைச்சிருக்கு, மண்ணெண்ணெய்க்கு விலை குறைக்கல. அப்ப இன்றைக்கு நாங்கள் மீன் இல்லாமல், கடல்ல மீன் இல்லாமல் இன்றைக்கு இன்றைக்கு அன்றாடம் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் எங்களோட மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். உண்மையின்படி எந்த கரையோரத்துல போனாலும் இன்றைக்கு மீன் இல்லை, தொழிலுக்கு போற இல்லை. அப்ப இன்றைக்கு அந்த எங்களோட மக்களது நிலைமை என்ன? இன்றைக்கு முதல் அந்த இதே இந்த கடற்தொழில் அமைச்சர் என்ன செய்கிறார்? ஏதாவது ஒரு சிந்தனை, ஒரு செயற்பாடு, இந்த கடல்ல என்ன நடக்குது, இந்த மக்கள் என்ன செய்யணும், கடல் வளத்தை கடல்ல மீன் இறங்குதோ வேற இல்லையோ, இல்லை இந்த கடல் வளம் எப்படி இருக்கு, கடல் வளத்தை நாங்கள் எப்படி காப்ப காக்கணும்னு சொல்லி அது ஒன்றும் கண்ணுக்கு தெரியல. நீங்க திருப்பி திருப்பியும் சட்டவிரோதத்துக்கு தான் சட்டவிரோதத்தை ஊக்குவிச்சு ஊழல் லஞ்சம், ஊழல் பேர் வழிகளை, ஊழல் லஞ்ச பேர் வழியை தான் உருவாகி கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு அதுதான் தலை தூக்கி கொண்டு நிற்குது. ஒரு சில இடங்கள்ல வந்து லஞ்சம் பண்றாங்க, ஊழல் ஒழிப்பு தினத்தால வந்து ஊழல் திணைக்களத்தால வந்து ஒரு சில ஆட்கள் நீங்கள் பிடிக்கிறீர்கள். இன்றைக்கு வடமராட்சியில அல்லது வடமராட்சியில யாழ் மாவட்டத்துல தலை தூக்கி கொண்டு போகுது ஊழல் லஞ்சம். ஏன் அதை உங்களால கண்காணிச்சு அதை பிடிக்க முடியல? இன்றைக்கு இப்ப பழைய காலம் மாதிரி எதுக்கு போனாலும் நாங்கள் ஒன்று கொடுக்காம ஒன்று செய்யலாம் கிடக்கு, எல்லாம் கொடுத்து தான் செய்ய வேண்டியா கிடக்கு. அப்ப அவ்வளவு இதுக்கு எங்களுக்கு நாடு தள்ளப்பட்டிருக்கு. இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா வந்தார், ரணிலை கைது செய்தார். இன்றைக்கு ரணிலை கைது செய்து என்னத்தை கண்டு நீங்கள்? ஏன் ரணிலாட்ட இருக்கிற சொத்து பத்தை பறிச்சறீங்களோ, இல்லாட்டி ராயபக்ச பரம்பரையிட்ட இருந்த சொத்து பத்தை பறிச்சறீங்களோ? திருப்பியும் கேட்டால் நாடு வங்குரோத்திலே இருக்குது, நாடு வங்குரோத்திலே இருக்குன்னு சொல்றீங்க. இன்றைக்கு நேற்றைக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு நியூஸ் போனது, இந்த சமுத்தியை பற்றி, இந்த அசுவேசவாத நிவாரணம் கொடுக்கறத பற்றி ஒரு சொன்னார். ஐயாயிரம் கோடி ரூபா மக்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்காம், ரெண்டாயிரம் கோடி உத்தியோகத்தர் பேருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு குடுபடுதுன்னு சொல்லி. அப்ப ரெண்டாயிரம் கோடி உத்தியோகத்தருக்கு கொடுக்கப்படுதுன்னு சொல்லி அவர் ஒரு கேள்விக்குரிய போட்டிருந்தார். அதில் அவர் கூடியவங்க, அவர் முதல் ஒரு ஊடகவியாளராக இருந்தவர், இப்ப அவர் வெளியில இருந்து கொழும்பில இருந்து கொண்டு இப்படியாக கொஞ்சம் தகவலை விட்டு கொண்டிருக்கிறார். அப்ப இப்படியாக கொஞ்சம் விஷயங்கள் போயிருக்கல. திருப்பி திருப்பியும் வந்து நாங்கள் எங்களது தலைமையில தரிச்சுமா கூடி நாங்கள் இன்றைக்கு எங்கட மக்கள் தான் வரியை கட்டி கொண்டிருக்கிறாங்க. கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிச்சு கொண்டான் இருக்கிறான், திருடுறவன் திருடி கொண்டான் இருக்கிறான். ஆனால் நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் இன்றைக்கும் கஷ்டப்படுவோம் இருக்கிறோம். உண்மையின்படி இந்த கடத்தொழில் அமைச்சர் நாங்கள் திருப்பியும் திருப்பியும் மண்டாடமா கேட்கறது வந்து உண்மையின்படி இன்றைக்கு எங்கட கடல் வளத்தை பாதுகாருங்க, உண்மையாக அந்த தடை செய்யப்பட்ட தொழிலை நிப்பாட்டுங்க. இந்த பொட்டிங் ரோலில் இருந்து தடை செய்யப்பட்ட தொழிலை அனைத்தையும் நிப்பாட்டி தாங்க கேட்டாலும் உங்களுக்கு காதுல செவியில் ஏறுது இல்லை.
எந்த அரசாங்கம் வந்தாலும் இதைத்தான் செய்யுது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுல இருந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் இதைத்தான் செய்யுது. தாங்கள் தங்களுக்கு சாதகத்தை பயன்படுத்தி கொண்டு தங்களது அரசியலுக்காக தங்கள் தங்களது அரசியல் நலன் கருதி தாங்கள் கையூட்டுகளை வேண்டிக் கொண்டு இன்றைக்கு எங்களை எங்களை வந்து சாகடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. எங்களோட கடல் வளத்தை செத்து சாகடிச்சு விட்டாங்க. இன்றைக்கு கடல்ல வளமே இல்லை, மீனிலக்கம் பெறுகிறாங்க, கடலில் வளம் இல்லை. இன்றைக்கு யாழ்ப்பாண நீரேரியை எடுத்து பார்த்தால் அட்டை திருப்பியும் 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 அட்டை பண்ண கொடுக்க போறாங்க. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் அட்டை பண்ணையை கொடுக்கறதால யாழ்ப்பாண நீரேரியெல்லாம் நாரி கொண்டு போகுது. சில இடங்களில் போய் பாருங்க, மூக்கு கொடுக்க முடியல, அவ்வளவு நாத்தம் சேறு. ஏன்னு சொன்னா நீரோட்டம் இல்லை. அட்டப்பண்ணை போடுறதால அது நீரோட்டங்கள் எல்லாம் இல்லாமல் போய் கடல் மாசடைஞ்சு இன்றைக்கு தூர்நாட்டம் மணக்குது. அப்ப இதுகளெல்லாம் வந்து இந்த நாரா நிறுவனம் நெக்டார் நிறுவனத்துக்கும் கண்ணும் இல்லை, காதும் இல்லை, ஒரு ஆய்வும் இல்லை. அட இந்த அட்டை பண்ண போறதால நீரோட்டம் இல்லை, நீரோட்டம் இல்லாட்டி இந்த கடல் மாசடையும். அடுத்த இதால வந்து மீனின பெருக்கம் இல்லை, அப்போ கனவை நண்டு இறால் இந்த மீனின பெருக்கமே இல்லால் போதும் என்று அதை பற்றி அந்த அந்த நெக்டார் நிறுவனமோ நாரா நிறுவனத்துக்கு ஒரு கோதாரியும் விளங்குதில்லை. கடல் மேட்டு பகுதி இந்த யாழ் மாவட்ட நீரேரி வந்து முழுக்க முற்று முழுதாக கடல் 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 மேட்டு பகுதிகள், மீன் உற்பத்தி ஆகிற இடங்கள் கூட. இந்த மீன் உற்பத்தி ஆகி கடல்ல வெளியேறக்க தான் இனிமேல் வெளியில இருந்து பெரும் மீன்கள் வந்து அதில் சாப்பிடுறது. அதுகள் சாப்பிட வந்தால் கடல்ல முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு மீன் இலக்கம் பெரு மீன் இலக்கம் பெறுகிறது. இன்றைக்கு எல்லாத்தையும் அழிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஒரு அட்டை பண்ணுகின்ற போர்வையில இன்றைக்கு எல்லாத்தையும் அழிச்சு கொண்டு இருக்கிறீர்கள். இதுக்கு அரசாங்கம் தூண போய் கொண்டு ஏன்னு சொன்னால் ஒரு பண்ணைக்கு இவ்வளவு இவ்வளவு காசு வேண்டுந்தீங்க. முதல்ல இருந்த அரசாங்கத்துல வேண்டுந்தீங்க, லட்சக்கணக்கா ஒரு பண்ணைக்கு லட்சக்கணக்கா வேண்டுந்தீங்க. ஒவ்வொருத்தனுக்கு பதினஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கர் பண்ணையை கொடுத்துறீங்க. அப்ப இன்றைக்கெல்லாம் எங்க போட்டுற அவன் அவனெல்லாம் சுருட்டி கொண்டு போட்டான். இன்றைக்கு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். மாறு அரசியல்வாதிகள் என்றாலும் சரிதான், அமைச்சர் மேல் என்றாலும் சரிதான், தங்களது பையலை நிரப்பிக் கொண்டு தாங்கள் கண்ணும் காணாமல் நீங்கள் போறீர்கள், நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கரையோரங்கள் எங்க போய் பார்த்தாலும் தொழில் இல்லை, தொழிலுக்கு போறே இல்லை. இந்த நிலைமையில இருக்கிறோம். இந்த நிலைமையில இருந்து கொண்டு இருக்க மண்ணெண்ணெய்க்கு விலை குறையல, மற்றதுக்கெல்லாம் விலை குறைக்கிறீர்கள். அப்ப கேட்டால் அங்கு மச எண்ணெய் மலிவு, அந்த எண்ணெய் மலிவுன்றாங்க. ஆனா இங்க விலை கூறிக்கொண்டு போகுது. தயவு செய்து நாங்கள் திருப்பியும் கடத்தொழில் அமைச்சரை கேட்கிறது இதுதான், நீங்கள் தயவு செய்து இந்த சட்டவிரோதமான தொழிலாத்தை நிப்பாட்டுங்க, பொட்டிங் நோயிலிருந்து சட்டவிரோதமான தொழிலை நிப்பாட்டுங்க, நாங்கள் சுவிச்சமா வாழணும். அதே மாதிரி தான் எங்கட மக்களும் தயவு செய்து இந்த அரசியல்வாதிகளை நம்பாதேங்கோ, ஒரு தடையும் எல்லாரையும் தூக்கி எறியுங்கோ. வடக்கு கிழக்குல இருக்கிற எங்களது தமிழ் மக்கள் எல்லாரையும் தூக்கி எறியுங்கோ. தூக்கி எறிஞ்சு போட்டு ஒரு பொது கட்டமைப்பை கொண்டு வாங்க. பொது கட்டமைப்பை கொண்டு வந்து எங்களோட தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் எங்களோட சுயநிதி உரிமைக்காக போராடக்கூடிய கட்டமைப்பை உருவாக்கி அதன் ஊடாக நாங்கள் எங்களது தீர்வை பெற்றுக் கொள்வதற்கு தான் வழிவகுக்கணும் சொல்லி எங்களோட வடக்கு கிழக்கிற மக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.